என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் குறைந்த மாதங்களே இருக்கிறது. தேர்தல் வந்தாலே ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தலித் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு முக்கிய கட்சியின் தலைவர்கள் வருவார்கள். ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர்கள், கவுன்சிலராக இருக்கக்கூடியவர்கள், எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அந்தந்த ஊராட்சிக்கு உட்பட்ட தலைவர்கள் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை சேரியில் வசிக்கும் இந்த பூர்வக்குடி மக்களை சந்திக்க வருவார்கள். தேர்தலுக்கு ஓட்டு கேட்பதற்கு மட்டுமே இந்த சமூகத்தை பயன்படுத்தி கொண்டு அவருடைய சுயநலத்துக்காக இந்த சமூகத்தை பயன்படுத்திய காலம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இருந்தது போல இன்று ஒவ்வொரு சேரிகளும் அப்படி கிடையாது, மாறி இருக்கு. தனக்கான அரசியல், தனக்கான கட்சி, தனக்கான தலைவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி மக்கள் விழிப்புணர்வு அடைந்திருக்கிறார்கள். முன்னாடி போல ஆரம்ப காலங்களில் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு கோற்று, ஒரு பிரியாணி, அது தொடர்ந்து அந்த தேர்தல் டைங்கள்ல அந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாக அங்க வசிக்கக்கூடிய ஓ ஓட்டு உரிமை வை வைத்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு சரியான கவனிப்பா இருக்கும். வீட்டுக்கு வீடு வந்து ஓட்டு கேட்ப போகுது. அப்ப அந்த ஓட்டுலாம் பிரச்சாரங்களுக்கு போயிட்டு வரும்போதுல கையில நூறு இரநூறு கொடுத்து ஒரு கோட்டரை கொடுத்துட்டு ஒரு ஏதோ ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் தொடர்ந்து நடக்கும். இது எல்லா கிராமங்களிலும் எல்லா ஊராட்சிகளிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போது நம்மளுடைய கொள்கை, நம்முடைய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன நல்ல திட்டங்கள் செய்ய வேண்டும், ஒரு குளியலறை, கழிப்பறைகள், சாக்கடை வசதிகள், இதுக்கெல்லாம் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களை இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு முகாம் பொறுப்பாளர்களும் தேர்தல் நேர சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, ஊராட்சி மன்ற தேர்தல் வந்தாலும் சரி, நம்மளுடைய மக்களுக்காக நம் கோரிக்கை மனுவாக நாம் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்மளுடைய தலைவர் நம்மளை எல்லாம் பொறுப்பாளராக போட்டிருக்கிறார். இன்னும் நம்ம ஓட்டு மட்டும் போடக்கூடியது நமது உரிமை அல்ல. நம்மளுக்கு வேண்டிய உரிமைகளை கேட்டு பெறுவதும் போராடி பெறுவதும் நம்மளுடைய கையில் தான் இருக்கிறது. குறைந்தது ஐந்து வருடங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பண்டுகள் இவ்வளவுதான், அந்த ஊராட்சிக்கு இவ்வளவு பண்டுகள் ஒதுக்குறாங்க. அது கவர்மெண்டே ஒரு நிதின்னு இருக்கு. முன்னாடி கம்மியா இருந்துச்சு, இப்போ ஒரு வருடங்களுக்கு ஒரு கோடி நினைக்கிறேன், எனக்கு இது கேள்விப்பட்ட வரைக்கும். அந்த பண்டுகளை இந்த மக்களுக்காக ஒவ்வொரு வார்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்ய வேண்டும். அந்த அந்த பணத்தை வைத்து நமது பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிக அரசியல் விழிப்புணர்வோடு நம்ம இருக்க வேண்டும். இன்னும் நமது அப்பா முப் பாட்டன் தாத்தன் இருந்த மாதிரியா நாம் இருக்கக்கூடாது. அரசியல்னா என்ன, ஒரு ஊராட்சிக்கு எவ்வளவு ஒரு வருஷம் பண்டு வருது, அது நம்மளுடைய வார்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம தகவல் உரிமை சட்டத்துல கேட்டாலே டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. இப்ப ஊராட்சியில வந்து எவ்வளவு பண்டு கையில இருக்கு, பேங்க்ல அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு, எந்தெந்த பகுதிகளுக்கு என்னென்ன வேலை இந்த மாசம் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு கரண்ட் பில்லு வந்திருக்குன்னு ஒவ்வொரு ரூபாய் செலவழித்தாலும் அவங்க கணக்கு அவங்க ஏத்தணும். அங்க இருக்கக்கூடிய கிளர்க்கா இருக்கக்கூடியவர்கள் அந்த பதிவேட்டில் ஏத்தணும், அது நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நம்ம ஒவ்வொரு இளைஞர்களும் நம்மளுக்கான உரிமைகளை பேச வேண்டும், கேட்க வேண்டும். நமது அப்பா தாத்தன்கள் ஓட்டு போட்டது மட்டும் நம்மளுடைய கடமையாக நினைத்து ஐந்து வருடம் கழித்து உங்களை பார்க்க வருவார்கள். அப்போது நான் கொடுக்கிற அதுகளை பயன்படுத்தி கொண்டு அது உன்னுடைய உரிமை அல்ல. சட்டத்துல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. நம் மக்களுக்காக நம்ம கேள்வி கேட்டால்தான், கோரிக்கை வைத்தால்தான் அதை செய்வாங்க. அவங்களாம் செய்ய செய்ய மாட்டாங்க. எந்த எந்த ஊராட்சிகளிலுமே செய்ய மாட்டாங்க. நம்மளை வந்து இவங்கெல்லாம் இன்னமும் கஷ்டப்படட்டும், முன்னாடி வந்து இந்த சமூகம் வந்து வாய் பேசாம இருந்துச்சு, அவங்க வேலையை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா கேள்விகளும் நம்மளை எதிர்த்து கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனசுக்குள்ள பெரிய ஒரு ஆதங்கம் இருக்குது. ஆனா அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. பெரிய ஆதங்கம் இருக்குது. இந்த இப்ப வர்ற இளைஞர்கள் எல்லாம் நல்லா ஒரு புரிதலோட இருக்கிறாங்களே, நல்லா ஒரு அரசியலோட இருக்கிறாங்களே, பூரா விடுதலை சிறுத்தையாக இருக்கிறாங்களே, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்களே, நம்ம எதிர்த்து மனு போடுறாங்க இந்த ஊராட்சியில என்ன நடந்திருக்குன்னு தகவல் உரிமை சட்டத்துல கேட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விழிப்புணர்வு அடைந்தது மற்ற இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு பிடிக்கவில்லை. இவ்வளவு தெளிவா வர்றாங்களே, இப்ப இவ்வளவு தெளிவா இருக்கிறவங்க இன்னும் ஒரு ரெண்டு தலைமுறைகள் வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு சக்தியாக, அரசியல் சக்தியாக இவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து வளர்த்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து விடுதலை சிறுத்தையின் கட்சியை வந்து சாதி கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் முட்டா முட்டாள்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தையினுடைய கொள்கையே என்னன்னு தெரியல. அது என்ன, எல்லா சமூகத்துக்கும் ஒப்பற்ற தலைவர், எல்லா சமூகங்களுக்குமே தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா ஒரே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிறாருன்னா இந்த சமூகம் வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாம இருந்துச்சு இந்த சமூகம். ஆனா இன்னைக்கு அரசியல் ரீதியாக எல்லோரும் ஒரு ஒற்றுமையாக ஒரு கட்சியில வந்து அங்கம் வகிக்கிறாங்க, தலைவர் சொல்றதை கேட்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் அங்கீகாரம் பெறுற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அது தலைவர் எழுச்சி தமிழர் தான் மிகப்பெரிய ஒரு காரணம். அது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள்ல வீடு கட்டியவர்கள், ரேஷன் கார்டு இல்லாதவர்கள், அப்படி சின்ன சின்ன நம்முடைய மக்களுக்கு அந்த உதவி பணம், இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் பணம், இதுக்கெல்லாம் வராதவங்களாம் நம்மளே வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு நம்மளுடைய மக்களுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டறிஞ்சு விஓஓ தாசில்தார் இவங்ககிட்ட எல்லாம் நம்ம மனு கொடுக்குற வேலையில ஒவ்வொரு கிராமத்திலையும் மக்களுடைய வேலைகளை நம் பார்க்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய வேலை. இருக்கக்கூடிய அந்தந்த பகுதிகளில் ஒரு குரூப்பாக ஒரு அஞ்சு பேர் நல்ல காலேஜ் படித்த இளைஞர்களை தேர்வு செய்து ஒவ்வொரு கிராமங்களிலும் மக்களுக்கான தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம் மனு கொடுக்கிற வேலையை, மக்களுக்கான வேலைகளையும் நாம் பார்க்க வேண்டும். இது மற்ற கட்சிகள் எல்லாம் எத்தனையோ கட்சிகள்ல இருந்தாலும் உனக்கு ஒரு பாதிப்பு, உனக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொன்னா யாரும் முன் வரமாட்டாங்க. நீ எத்தனை கட்சியில இருந்தாலும் சரி, உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்கள் நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாயோ அந்த தலைவர்களோ அந்த ஊராட்சி மன்ற தலைவர்களோ கவுன்சிலர்களோ யாரும் உனக்கு நல்லது செய்ய மாட்டார்கள். விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான், அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தான் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய வேண்டும், பட்டா கேட்பதோ ஒரு குடிநீர் தண்ணி கேட்பதற்கு கூட நம்ம போராட வேண்டிய சூழ்நிலை இந்த நாட்டுல நம்மளுக்கு ஒரு அவல நிலை இருந்துகிட்டு இருக்கு. சுடுகாடு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள். வேற எந்த சமூகத்துக்காச்சும் இந்த பிரச்சனை நீடிக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆராய்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட மற்ற சமூகத்துக்கு இருக்காது. நம்மளுக்கு மட்டும்தான், இந்த சமூகத்துக்கு மட்டும்தான் ஆதிக்குடி.
நம்ம தான் பூர்வீகம் அப்படின்னு சொல்லி வரலாறுகள் சொல்லுது. நிறைய கல்வெட்டுகளை பெரிய பெரிய கோயில்களில் வந்து நம்மளுடைய இந்த பறையர் சமூகம் கல்வெட்டுல பதிந்து இருக்குது. அந்த காலங்கள்ல அரசர்களும் மன்னர்களும் அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட சமூகத்தை இன்னைக்கு ஒரு கீழ் சாதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். ஓரமாக புறந்தள்ளி எந்த ஒரு உரிமையுமே கேட்காத அளவுக்கு இவங்கெல்லாம் அடிமை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கிறார்கள். அவங்க எவ்வளவு பெரிய ஒரு திட்டமிட்டு செய்திருக்க செயல், எவ்வளவு பெரிய செயல் தெரியுமா? இதெல்லாம் யார் போய் பார்ப்பா? நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்க தான் மன்னர் பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். உங்களுக்கும் மேல ஒருத்தவர் உயர்ந்தவர் என்று இருக்கிறார். நீங்களும் ஒரு கீழ் சாதி தான். உங்களுக்கு மேல ஒரு வருணாசுர அடிப்படையில தான் பிரிச்சு வச்சிருக்காங்க. நீயும் சூத்திரார், நானும் சூத்திரார். நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்றியே, நீயும் சூத்திரார், நானும் சூத்திரார். உனக்கு மேல ஒரு உன்னைய அடிமையா நீ ஒரு கீழ் சாதியாக இன்னொரு சமூகம் நினைத்து கொண்டு இருக்கிறது. அதனால நம்மளுடைய பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த முன்னோர்கள் மக்களுக்கான வேலைகளை, அரசியலை தொடர்ந்து நம்மளுடைய பகுதிகளில் சொல்லிக் கொடுங்க. அதிகாரம் தான் நம்மளுடைய சமூக மாற்றத்தை உன்னை உருவாக்க முடியும். வருங்கால இளைஞர்களை, தன்னுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமங்களிலும் டியூஷன் சென்டரை சொல்லிக் கொடுங்க. படித்த இளைஞர்களை வைத்து, பெண்மணிகளை வைத்து டியூஷன் மாலை நேர வகுப்பு எடுங்கள். நல்லா படிக்க வைங்க குழந்தைகளை. படித்து நல்ல வேலைக்கு நம்ம போக வேண்டும். ஒரு அதிகாரத்துல இருந்தால்தான் நம்மளுடைய சமூகத்தை ஒரு துளியாச்சும் நல்லது செய்ய முடியும். அதிகாரம் இல்லாதனாலதான் இன்னைக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயும் சாதி அடிப்படையில தான் பார்க்குறோம். எல்லா அரசாங்க ஊழியராக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் எல்லா இடத்திலுமே சாதின்ற ஒரு விஷக்கிருமி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டும். நன்றாக நம்மளுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல நிலைமையில் நல்ல ஒரு இடத்துல உட்கார்ந்தா தான் ஒரு இன்ஸ்பெக்டரு, விஓ, ஒரு தாசில்தாரு அப்படின்னு இருந்தா மட்டும்தான் உன்னுடைய மக்களுக்காக உன்னுடைய கோரிக்கைகளை கொஞ்சமாச்சும் மற்றவர்களுக்கு இந்த மக்கள் படுற துன்பங்களும் கஷ்டங்களும் அனுதாபங்கள் வராது. ஆனா அந்த குடியில பிறந்த ஒருவனுக்கு கண்டிப்பா வரும். ஒரு பாதி, ஒரு ஐம்பது சதவீதமாச்சும் இந்த மக்களுக்காக நான் முடிந்தது நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு நான் மனசுக்குள்ள உறுத்தல் வரும். எல்லா மக்களும் ஒன்றாக நினைக்க வேண்டும். ஒரு அதிகார பொறுப்புல ஒரு தலைவராக, ஒரு தாசில்தார் யாரா இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் என்ன நியாயமோ அதை நீ செய்.
இப்ப இருக்கக்கூடியவர்கள்லாம் சாதியை வைத்து பண்றாங்கன்னா, நீ எல்லா மக்களுக்கும் எல்லா சமூகத்துக்கும் ஒன்றாக நினைத்து எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும். அதிகாரம்தான். கல்வி, அரசியல், அதிகாரம், இது மூன்றும் நம் இருந்ததுன்னா இந்த சமூகத்தை மாற்றம் கண்டிப்பாக நடைபெறும். சமூக மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். அதனால கல்வி ஒன்றுதான் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய உருவாக்கும். அதனால பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள். அரசியல் விழிப்புணர்வோடு தெரியாத பெரியவர்களுக்கும் பெண்மணிகளுக்கும் வருகிற சட்டமன்ற தேர்தல் சொல்லிக் கொடுங்க. இந்த சமூகத்துக்காக யார் யார் குரல் கொடுக்குறா, யார் யார் பேசுறாங்க, வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் நேரத்துல நம்ம சொல்லிக் கொடுங்க. பேசுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, மக்களுக்கான குறைகளை தீருங்க. நீங்க தான் பேசணும், இளைஞர்கள் தான் வழி நடத்தணும். ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.